ஏம்மா என் வீட்டுக்கு வந்தது உனக்கு விருப்பம் இல்லையா? மூஞ்சி அப்படி வச்சுட்டு அழுதுகிட்டே இருக்கீங்களேம்மா. ஏண்டா உனக்கு மாடா என் கூட வந்தது என்கிட்ட உதவி கேட்டுன்னு வந்தேன்னு சொல்லிட்டு இவ்வளவு வருத்தமா இருக்க?
ஏன்டா நீயும் எங்களை கஷ்டப்படுத்துற? கஷ்டம்னு வந்து உதவிக்குன்னு நின்னுப்போ சொந்தக்காரன் கூட எங்களை விரட்டி தான் விட்டான். ஆனா நீ என்ன ஏதுன்னு கூட கேட்காம உடனே உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க. அது எப்படிடா உன் வீட்டுக்கு வந்து கஷ்டம்னு சொல்லிட்டு நாங்க சொல்லுவோம்? அது இல்லடா, என்னால உனக்கு ஏன் கஷ்டம்னு சொல்லிட்டு தான் யோசனையா இருக்கு.
இங்க பாரு, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன். நான் கஷ்டம்னு வரப்போ நீ எனக்கு உதவி செய்ய தானே செஞ்ச. அப்போ சொல்லு, அப்போ நான் திருப்பி செய்வேன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து செஞ்சியா? இல்ல இல்ல, அந்த மாதிரி தான் என் நண்பன்ற உதவியில நீ செஞ்ச, இப்போ நான் உனக்கு கைமாறு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? என்னதான் ஆனாலும் நீயும் நானும் பள்ளிக்கூடத்துல இருந்து ஒன்னா படிச்சவங்களாக்கும், சரியா? இதுக்கெல்லாம் கவலைப்படாத சின்ன பொண்ணு. நீயும் தாம்மா, நீ என் கூட பிறக்கலையானாலும் எனக்கு தங்கச்சி மாதிரி தான். சரியாம்மா, அழுகாத.
அண்ணே ரொம்ப நன்றி அண்ணே.
சரி ஒரு நிமிஷம் இருங்க, என் பொண்டாட்டியை கூப்பிடுறேன். அன்னக்கிளி, எடி அன்னக்கிளி, அண்ணோ வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு பாரு, இங்க வா கொஞ்சம்.
இந்த மனுஷன் ஒருத்தர், இவருக்கு வேற வேலையே இல்ல. எப்ப பார்த்தாலும் வேலை செய்யும் போதுதான் அண்ணோ அண்ணோன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. இதோ வாரேன் இருங்க.
ஏடி இங்க வா, அங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
அப்படி யார் வந்திருக்கா? அடடே, நம்ம சின்னதுரை அண்ணே. அண்ணே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா நீங்க எப்படி இருக்கீங்க? ஐயோ என்னாச்சு மாமா? என்னாச்சு மாமா? என்னாச்சு? ரெண்டு பேரும் ஏன் அழுதபடியே நின்னுக்கிட்டு இருக்காங்களே? என்னாச்சு மாமா? ஏதாச்சும் பிரச்சனையா? சொல்லுங்க வாய் திறந்து. எனக்கு படபடன்னு வருதே. ஐயோ.
அன்னக்கிளி சொல்றேன், அம்மா எங்க? அம்மா எங்க சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
அத்தை பின்னாடிதான் நின்னுகிட்டு இருந்தாங்க புறவாசல்கிட்ட. கூப்பிடுறேன் இருங்க. என்னன்னு சொல்ல மாட்டீங்களே? ஐயோ கடவுளே, வாய் வயிறமெல்லாம் இருக்காங்க. மாசமா இருக்க பிள்ளைய கூட்டிட்டு நைட் டைம்ல வந்திருக்காங்களே, எனக்கு ஒண்ணும் புரியலையே. ஏத்தே ஏத்தே இங்க வாங்க.
என்னடி இவளுக்கு பிரச்சனை? ஒரு வேலை செய்ய விடுறியா? எத்தே எத்தேன்னு சொல்லிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் பின்னாடியே வருவா.
ஏத்தே கொஞ்சம் அந்த சைடு திரும்பி பாருங்க, உங்களுக்கே புரியும் நான் என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு.
அங்க என்ன இருக்கு? தள்ளி. அடடே, நம்ம சின்னதுரை வந்திருக்கான். இதுல என்ன இருக்கு?
ஏத்தே கொஞ்சம் அவங்கள உத்து பாருங்க.
ஐயோ என்னப்பா வாயு வயிறுமா இருக்க பிள்ளைய கூட்டிக்கிட்டு பெட்டி படுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு நைட் டைம்ல இங்க வந்திருக்கிய? என்னப்பாச்சு? ஏதாச்சும் வீட்டுல எதனா பிரச்சனையா? இல்ல என்னாச்சு சொல்லுங்க. என்னப்பா எனக்கு படபடன்னு வருதே. ஐயோ ஐயோ, எலே சிவகுமாரா, என்னலாச்சு சொல்லுல, நீயாச்சும் வாய் திறந்து சொல்லு.
ஏம்மா எனக்கே தெரியாதும்மா என்ன கதைன்னு சொல்லிட்டு. நான் டீ கடையில நின்னுகிட்டு இருந்தேன் பாத்துக்கோ. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து சின்னதுரை கூப்பிட்டான். என்ன ஏதுன்னு பார்த்தா ரெண்டு பேரும் கண்ணீரும் கம்பளையுமா நின்னுட்டு இருக்காங்க. எனக்கு மனசே கேட்கல. அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு இங்க கூட்டிட்டு வந்தேன். ஏதாச்சும் வீடு வாடகைக்கு எடுத்து கொடுல அப்படின்னாங்க. நம்ம வீடு இவ்வளவு பெருசா இருக்கும்போது நம்ம எதுக்கு வாடகைக்கு கூட்டிட்டு போனோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இங்க கூட்டிட்டு வந்தோமா. நீ என்னம்மா, நீ என்ன சொல்றா அன்னக்கிளி? சரிதானே மாமா பண்ணது?
கரெக்டா தானே பண்ணிருக்கா. இதுல என்னால எங்களை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு கேட்டியே இல்லையா?
ஏம்மா, நடு ரோட்ல வச்சாம எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நான் ஏதோ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். நின்னு இப்பதான் வந்து நின்னு இருக்காங்க. அதுக்குள்ள வந்த உடனே 1008 கேள்வி கேட்கீங்க ரெண்டு பேரும். போங்க, போயிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் மாத்திருக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு அந்த பெட்டி படிக்கெல்லாம் வாங்கி வைங்க, போங்க. அன்னக்கிளி, நீ ஒரு கப்பு காப்பி மட்டும் போட்டு எடுத்துட்டு வந்தாமா உங்களுக்கு.
ஏலே, அதெல்லாம் ஒண்ணு வேணால, பரவாயில்ல இருக்கட்டும்.
ஐயோ என் பெத்த மகராசா, ஏன் இப்படி பிள்ளை ஏங்கி ஏங்கி அழுவுறா? இங்க வா, இங்க வா, அம்மிட்டு வாயா, அம்மிட்டு வா. ஏடி நீ எதுக்கு வாயில கையை வச்சுக்கிட்டு மச மசன்னு நின்னுகிட்டு இருக்கா? அந்த பேக்கை எடுத்துட்டு போய் வச்சுட்டு ஒரு கப்பு டீ தண்ணி போட்டு கொண்டு வா. பிள்ளைங்க வந்து கம்மின் கண்ணீரும் கம்பளையுமா நின்னுகிட்டு இருக்கு, வாயை பார்த்துக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கா. போ, போய் ஒரு கப்பு டீ போட்டு எடுத்துட்டு வா பிள்ளைங்களுக்கு.
ஆ சரிங்க அத்தை.
வா அன்னக்கிளி, நானும் உதவி பண்றேன், வா.
ஐயா என்னையா ஆச்சு? ஏன் ரெண்டு பேரும் இப்படி அழுதுகிட்டே இருக்கீங்க வந்த நேரத்துல இருந்து? என்னன்னு சொல்லுங்கய்யா, மனசு படபடன்னு வருதுல்ல, என்னன்னு சொல்லுங்க. முதல்ல வாங்க வந்து உட்காருங்க. இங்க வா, அம்மா மடியில வந்து படுத்துக்கோ வா. என்னப்பா தம்பி அழுதுகிட்டே இருக்கியே இப்படி? என்ன ஏதுன்னு சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். வாயை திறந்து பேசுப்பா. அங்க பாரு பிள்ளை தச்சு பொண்ணும் நீ அழுகிறத பார்த்து அழுதுகிட்டு இருக்கா. இப்படி ஏங்கி ஏங்கி அழுத என்னத்துக்கு ஆகுறது வயித்துல இருக்கிற பிள்ளை? சொல்லு. எம்மா நீ சாப்பிட்டியாமா ஏதாச்சும் சோறு தண்ணி? இருக்கட்டும்மா இருக்கட்டும், இப்போதைக்கு எதுவும் வேண்டாம். அன்னக்கிளி சீக்கிரம் கப்பு காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
ஏத்தே ஆல்ரெடி போட்டு தான் இருக்கு, இதோ எடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கேன், இருங்க வரேன்.
ஏழு உன் பொண்டாட்டிக்கு போட்டு வச்சது கப்பு காப்பியை ஊத்திட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? சீக்கிரம் எடுத்துட்டு வர சொல்லு அவளை.
ஏம்மா எடுத்துட்டு வாராமா, ஏம்மா இப்படி அவளை குறை சொல்ற? இதுல என்னமா இருக்கு?
நான் எங்களை குறை சொன்னேன்?
ஏம்மா இருக்கட்டும்மா, எங்களால எதுக்கு உங்களுக்கு சண்டை? காப்பி வேண்டாம்.
ஐயோ சின்னதர, என் மருமவளை நான் இப்படிதான் வம்பு கிழிப்பேன் பாத்துக்கோ. அவளுக்கு தெரியும், அவளும் என்ன கொஞ்சம் வம்பு இழுப்பா. அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிரும். அதுல என்ன இருக்கு? மாமியார் மருமவ இப்படி சின்ன சின்ன சண்டையை போட்டாதான் நல்லா இருக்கும் பாத்துக்கோ.
அண்ணே நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. என் மாமியார் இப்படித்தான் வம்பு இழுப்பாங்க பாத்துக்கோங்க. ஆனா என் மாமியாருக்கு நான் இல்லாம இருக்கவே முடியாது. நான் என் அம்மா வீட்டுக்கு போனாலும் என் புருஷன் என்ன கூப்பிடுறானோ இல்லையோ, என் மாமியார் உடனே போன பண்ணி கூப்பிடுவாங்க. என்ன மாமா?
ஆமா அன்னக்கிளி.
சரி சரி, இந்தாங்க காப்பி குடிங்க.
இப்ப சொல்லுப்பா தம்பி, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி.
அது ஒண்ணும் இல்லம்மா, என் தங்கச்சி என் பொண்டாட்டி போட்டுட்டு வந்த நகையில பாதி நகையை எடுத்திருக்கா. என் அம்மாவும் அதுக்கு கூட்டணி. ஃபர்ஸ்ட் எனக்கும் அது பிடிக்கல. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய சண்டைய வந்துச்சு. இவளை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ற அளவுக்கு சண்டைய வந்துச்சு. சரின்னு சொல்லி அப்பயாச்சும் திருந்துவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவங்க நகையை கொடுத்துறோம் எடுத்துட்டு வந்து சொன்னாங்க. அதே மாதிரி கொடுக்கலாம் செஞ்சாங்க.
அப்புறம் என்ன, அதை கொடுத்துட்டாங்கல்ல, இதுல என்ன பிரச்சனை? இதுக்கு ஏன் ரெண்டு பேரும் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தீங்க?
அது மட்டும் நடக்கலம்மா, அந்த நகையில பாதி நகை போலி நகை பாத்துக்கோங்க. போலி நகைய மாத்தி எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கா. அது தெரியாம நான் சின்ன பொண்ணுவே அவங்க அம்மாக்கு தெரிஞ்சிட்டு போல சின்ன பொண்ணுவை கண்டபடி திட்ட ஆரம்பிச்சுட்டேன். அவளை அடிக்கிற வரைக்கும் போயிட்டு எங்க அம்மா சொல்லி கொடுத்து.
ஏறு, என்னதான் நம்மளுக்கு அம்மா மேல பாசம் இருந்தாலும் பொண்டாட்டி நம்மள தேடி வந்தவள அவளை கை நீட்டி அடிக்கலாமா? இது ஒரு ஆம்பளைக்கு அழகே இல்ல பாத்துக்கோ. என்னதான் நடந்தாலும் ஏன் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனாலும் நம்ம அவளை கை நீட்டி அடிக்க கூடாது.
கரெக்டா சொன்னல சிவகுமாரா, இது அம்மையே சொல்லணும்னு நினைச்சேன். இங்க பாருப்பா தம்பி, யார் சொல்லி கொடுத்தாலும் சரி, பொம்பளைங்க மேல கை வைக்கிற பழக்கத்தை இன்னோட நிறுத்திக்கோ. அது உன் அம்மையா இருந்தாலும் சரி, உன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, உன் தங்கச்சியா இருந்தாலும் சரி, யார் சொன்னாலும் பொண்ணுங்க மேல கை வைக்க கூடாது. அப்படி கை வைக்கிறவன் ஆம்பளையே கிடையாது. ஒண்ணு புரிஞ்சுக்கோ, பொண்டாட்டியை வந்து அடிச்சு அடக்கி ஒடுக்கி நடத்துறவன் தான் ஆம்பளை புருஷன் அப்படின்றத நீ நினைச்சுக்கிட்டே இருக்காதப்பா தம்பி.
கரெக்ட் தாம்மா, எனக்கு தெரியாம போயிட்டு.
அது மட்டும் இல்ல, கடவுள் வந்து ஆம்பளைக்கு ஏன் பலத்தை அதிகமா கொடுத்துருக்காங்க, பொம்பளைக்கு ஏன் பலத்தை கம்மியா கொடுத்துருக்காங்க தெரியுமா? பொம்பளைய ஆம்பளை காப்பாத்தணுன்றதுக்கு தான், அடக்கி ஆளணுன்றதுக்காக இல்ல. அவளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தா அவளை காப்பாத்துறதுக்கு தான் அந்த பலத்தை கொடுத்துருக்காங்களே தவிர அந்த பலத்தை வச்சு பொம்பளைய அடிமைப்படுத்த கூடாது. அது முதல்ல புரிஞ்சு நடந்துக்கோங்க.
கரெக்டா சொன்னீங்கம்மா.
சரி சரி, ரெண்டு பேரும் நடுவுல பேசாதீங்க. அண்ணே நீங்க சொல்லுங்க.
அது மட்டும் இல்லாம என்ன பண்ணிருக்கா, இவ்வளவு இதுல கோவம் பட்டு பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு வள்ளி பாட்டின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒருத்திய கூட்டிட்டு வந்திருக்கா.
வள்ளி கிழவியா? அவ ரொம்ப மோசமான ஆளாச்சே. அவளைய பத்தி உங்களுக்கு தெரியாதோ? இந்த ஊருக்கே தெரியுமே அவ எப்படிப்பட்ட ஆளுன்னு.
அது எங்களுக்கு தெரியல. நாங்க அவங்கள நம்பி போய் கூட்டிக்கிட்டு வந்து வீட்டுல வச்சா கடைசியில இப்பதான் தெரிய வந்திருக்கு, இவ வயித்துல இருக்கிற குழந்தையும் அழிக்கணும்னு சொல்லி அவ நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கா. அதனால அவ குடிக்கிற பால்ல 10-15 பேதி மாதிரி கலந்து கொடுத்துருக்கா.
ஐயோ, அதுக்கப்புறம் என்னாச்சு தங்கச்சிக்கு?
நல்ல வேலை சின்ன பொண்ணு அதை குடிக்கல, அதனால தப்பிச்சோம். இது எங்க சுத்தி எங்க சுத்தி கடைசியில அவங்க அம்மா ஒரு கட்டத்துல கோவப்பட்டு வீட்டுக்கு வந்து கத்தி போலீஸ் வர வச்சு அதுக்கப்புறமா கூட நான் திருந்தவே இல்லை. என் அம்மாக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணேன். ஆனா இன்னைக்கு
சரில, அழுவாத சொல்லு.
ஆனா இன்னைக்குதான் எனக்கு தெரியும் இந்த பேதி மாத்திரை கலந்து என் பொண்டாட்டிய பிள்ளைய எப்படி பண்ண நினைச்சிருக்கான்ட்டு. அதனால நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு போலீஸ் திரும்பியும் வந்து அவளை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க என் தங்கச்சிய. என் அம்மா அவளை காப்பாத்த சொல்லி கேட்டா, என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால என் மொபைலையா நீங்க ஜெயிலுக்கு அனுப்புறீங்கன்னு சொல்லி எங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டா.
சரில, நீ நல்லா தானே சம்பாதிப்ப, அப்புறம் என்ன உன்கிட்ட காசுலாம் சேவிங்ஸ்ல எல்லாம் இருக்கும்ல, அது சொத்து எதனா வாங்கி வச்சிருப்பால, அதை எத்தா நீங்க ஒரு வீடு கட்டிட்டு இருக்க வேண்டியதானே, இதெல்லாம் என்ன இருக்கு?
அங்கதால பிரச்சனையே. என் அம்மா பேச்சு கேட்டு மொத்த காசையும் என் அம்மா கிட்ட கொடுத்தேன். என் அம்மா தங்கச்சி தங்கச்சி நான் அவளுக்கே மொத்தத்தையும் கொடுத்துட்டா. என் கையில ஒரு ரூபா கூட இப்ப இல்லாம தான் நான் நிக்கேன். ஆபீஸ்ல இத்தனை நாள் வரல அப்படின்றதுனால ஃபைன் வர போட்டிருக்காங்க போல. அந்த ஃபைனை அடைச்சாதான் நான் திரும்பியும் போக முடியும். அங்கன திரும்பியும் போயிட்டு இவளை கூட்டிட்டு போக முடியாது. இவ வர மாசமா கிடக்கா. அதான் ஊர்லயே ஏதாச்சும் கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஊர்ல என்னெல்லாம் வேலை கிடைக்கும்? நானே இந்த டீ கடையை போட்டுதான் இருக்கேன்.
ஏதாச்சும் ரெடி பண்ணுவோம்ல, எனக்கு இதை விட்ட வேற வழி தெரியல.
சரி சின்ன பொண்ணு அக்கா, உங்க அம்மா வீடு வசதின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேனே, உங்க அம்மா வீட்டுக்கு போகலையா நீங்க?
அதை ஏன் கேக்கீங்க, அது ஒரு பெரிய கதை. சரிம்மா சரிம்மா, அழுகாத. சரி சரி, அழுகாத.
என்னல ஆச்சு? அங்க போனீங்களா ரெண்டு பேரும்?
அது வந்து என்னாச்சுன்னா, முதல்ல அங்கதால போனோம்.